ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் வந்து ரஞ்சித். இந்த வீடியோ ரெக்கார்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து செப்டம்பர் 1, அதாவது உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது டெட் எக்ஸாமை பற்றி என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக ஆசிரியர் தகுதி சேரணும் அப்படின்னா டெட்டில் குவாலிஃபைட் ஆகணும், பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா அரசு ஆசிரியர்கள், அவங்க வந்து கண்டினியூவாக தன்னுடைய ஆசிரியர் பணியை தொடரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து டெட் எக்ஸாம் அட்டன் பண்ணணும். அதில் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணால் தான் அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து ஆசிரியர் பணியை வந்து நீடிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது வயதான காலம் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் அவங்களால ஆசிரியர் பணியை வந்து தொடங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆசிரியர் வந்து அந்த பணியில் இருந்துன்னு தன்னுடைய பதவி உயர்வு மேலே போகணும் அப்படின்னா அதுக்கும் வந்து இந்த டெட் எக்ஸாம் வந்து குவாலிஃபைடு எழுதி பாஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போது நம்ம ஜனநாயகத்தில் இந்தியாவில் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து எலெக்ஷன்ஸ் வந்து நடக்குது. சிஎம் எலெக்ஷன்ஸ் நடக்குது, பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்குது. அதுபோல் தான் இப்போது இந்த டெட் எக்ஸாமும் வந்து சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் ப்ராசஸ் மாரி தான் இந்த எக்ஸாமும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஆசிரியர் பணியில் செஞ்சால் ஜாயின் பண்ணவங்க வந்து லைஃப் லாங், அதாவது 60 55 வயசு ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் அவங்க வந்து அந்த அரசு பணியில் வந்து பணிகளை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. பதவி உயர்வுகள் வந்து மேலும் மேலும் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் சரி, மாணவர்களும் சரி, இதுக்கப்புறம் வருகின்ற சந்ததிகளும் வந்து பிஎட் படிக்கிறாங்க, டிடிஎட் படிக்கிறாங்க, எம்ஏ எம்எஸ்சி படிக்கிறாங்க. இது போல் வந்து பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து படிச்சுட்டே போகிறாங்க. இதில் வந்து இப்போ இவ்வளோ வருஷங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் ஒரு ஆசிரியர் பணியை வந்து செய்கிறாங்க. 50 வருஷம், 30 வருஷம், 20 வருஷம், 40 வருஷம் பணிகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதால் வந்து பணி காலியிடங்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. பட்டு நம்ம பின்னாடி வருஷம் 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 பார்த்தோன்னா பல லட்சம் பேர் பிஎட் படிச்சுட்டு இருக்கான், பல லட்சம் பேர் டிடிஎட் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போது அப்படின்னு பார்த்தோன்னா நெருக்கடி வந்து அதிகமாக ஆகுறதால நிறைய மாணவர்களுடைய சூழ்நிலைகள் வந்து கஷ்டமான சூழ்நிலைகள் வந்து ஏற்படுது. இந்த உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக அந்த எக்ஸாம் வந்து குவாலிஃபைடு எல்லோரும் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு டைம் எழுத தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எக்ஸாம் எழுத விருப்பம் இல்லாதவங்க வந்து வேலையை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அப்படி இல்லை அப்படின்னா கட்டாயம் தங்களுடைய ஓய்வூதியங்களை பெற்றுக்கொண்டு வேலையிலிருந்து விலகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக வந்து ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, இது வந்து ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் இந்த சுழற்சி முறையை நம்ம வந்து மேம்படுத்தலாம். இது வந்து எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியது தான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை வந்து கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக 5 வருஷத்துக்கு ஒரு டைம் எலெக்ஷன் எப்படி வைக்கிறாங்களோ அது போல் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த எக்ஸாம்ஸ் வைக்கிறப்போ புது புது நபர்கள் வந்து உள்ளே வருவாங்க. புது புது இளைஞர்கள் வந்து பாஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணாவே போதும், 5 வருஷம் அவங்க போஸ்டிங்கில் இருந்தாவே போதும், அவங்களுடைய ஏழ்மை நிலை வந்து சரி கட்டிடும். பொருளாதாரத்தில் அவங்க வந்து வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. எல்லாருமே தமிழ்நாட்டில் இப்படி வந்து 5 5 வருஷத்துக்கு எக்ஸாம் எழுத கண்டிப்பாக எக்ஸாமில் பாஸ் பண்ணுறப்போ அவங்களுடைய வாழ்க்கை தரங்கள் வந்து பொருளாதாரத்தில் உயர்வாங்க. அந்த சொசைட்டிலையும் கொஞ்சம் மேலோங்கி போவாங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா ஏற்கனவே அரசு பணியில் இருந்த ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து சொத்துக்கள் வாங்கி வச்சுருக்காங்க. காரு பங்களா வசதியோடு இருக்காங்க. நிறைய சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய பிள்ளைகள் வந்து மருத்துவம் படிச்சிருக்காங்க, இன்ஜினியர் படிச்சிருக்காங்க, நர்சிங்ஸ் படிச்சிருக்காங்க, ஆசிரியர்களாக வந்து படிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாம் அதுக்கு முன்னாடி ஆசிரியர் பணியை நீடித்தவங்க வந்து இன்றைக்கி ஓரளவு லைஃப்பில் வந்து செட்டில் ஆகிட்டு இருப்பாங்க. அதே அவங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வருகின்ற இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து இது போல் எக்ஸாம் வைக்கிறப்போ நிறைய இளைஞர்கள் வந்து தமிழ்நாட்டில் படிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லாமல் 10,000 5,000க்கு ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி இன்னும் வந்து கஷ்டத்தில் தான் இருக்குது. இது போல் எலெக்ஷன் ப்ராசஸ் மாதிரி இது போல் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் எக்ஸாம்ஸ் வைக்கிறதால கண்டிப்பாக ஏதாவது ஒரு 5 வருஷம் ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணால் போதும், 5 வருஷம் அவன் வேலை செஞ்சாவே போதும், அவன் வந்து டெவலப் ஆகிடுவான். அவன் வந்து பொருளாதாரத்தில் சமுதாயத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருவான். அவனோட குடும்ப கஷ்டங்களெல்லாம் இப்போ போயிடும் அப்படின்னு இந்த எக்ஸாம் தீர்ப்பு வந்து இந்த உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து சுழற்சி முறையை நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்லி இத்தாலியில் மறுமலர்ச்சி, ஜெர்மனியில் மறுமலர்ச்சி, ரிலேசான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மீட்டு உருவாக்கம்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு இது விட்டு போனதை திருப்பியும் அதை வந்து உருவாக்குறது தான் இது வந்து. இது இது போல் எக்ஸாம்ஸ் வைக்கிறப்போ கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லோரும் அரசாங்க வேலைக்கு போவாங்க. எல்லோரும் பொருளாதாரத்தில் ஓரளவு வளர்ச்சி அடைவாங்க அப்படின்றது தான் இதோடைய தாக்கமாகவே இருக்குது. கண்டிப்பாக இப்படி வந்து முயற்சிகள் கொண்டு வந்தால் மட்டும்தான் எல்லாரும் படிச்சுட்டு வேலை வாய்ப்புக்கு போக முடியும், இல்லைங்களா? கண்டிப்பாக இது வந்து உண்மையாகவே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். இதனால் நிறைய இளைஞர்களும் சரி, மாணவிகளும் சரி, மாணவர்களும் சரி, இந்த எக்ஸாம்ஸை பாஸ் பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகம். கண்டிப்பாக இதை வந்து இது திட்டம் வந்து கரெக்டாக இருந்தால் இதே ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா திரும்பி எதாவது போராட்டம் பண்ணிவிட்டு பேக் ஆஃப் வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கஷ்டம் தான். ஏன்னா எத்தனை இளைஞர்கள் அவன் படித்து 10 வருஷம் 20 வருஷம் ஆக போகுது, இன்னும் வேலையே கிடைக்காம இன்னும் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கான். வயசாகி போயிடுச்சு, 40 வயசு இருக்கும். 40 45 வயசுக்கு மேலே நிறையா பேர் இன்னும் அரசு வேலையை நம்பி, எக்ஸாம் நம்பி இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கான். எதை நம்பி படிக்கிறாங்கன்னு தெரியல. இது போல் நம்ம 5 வருஷத்துக்கு ஒரு டைம் இது போல் வைக்கிறப்போ அவனுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சி அவன் ஒரு 5 வருஷம் எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிட்டு போயிட்டு 5 வருஷம் ஒர்க் பண்ணாவே போதும், அவன் செட்டில் ஆகிடுவான். அதுக்கப்புறம் அவன் அரசு வேலைக்கு போகிறது கூட அவன் ஆசைப்பட மாட்டான். அதுலேயே அந்த 5 வருஷத்துலேயே அவனோட லைஃப் செட்டில் ஆகிடும். ஓகேங்களா? சமுதாயத்தில் ஓகே. இது எத்தனை பேருக்கு இந்த தீர்மானம் வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தெரியல, ஆசிரியர் பணி செய்கிறவங்களுக்கு. பட்டு இது வந்து நம்ம இளைஞர்களுக்கு, வரப்போகிற சந்ததிகளுக்கு இது ஒரு வேலைவாய்ப்பை அமைச்சு கொடுக்குறதா வந்து நினைக்கிறேன். ஏன்னா 5 வருஷத்துக்கு ஒரு டைம் எக்ஸாம்ஸ் வைக்கிறப்போ காலி பணியிடங்கள் வந்து நிறைய வந்து காலி பணியிடங்கள் வந்து வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பணியில் இருக்கிற ஆசிரியர்களே வந்து அந்த டெட் எக்ஸாம் வைக்கிறப்போ அதில் பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது வந்து டவுட்டு தான். ஏன்னா கஷ்டம். அதே போல் படிக்கிற இளைஞர்கள் பாஸ் பண்ணிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். வேலைவாய்ப்பு வந்து காலி பணியிடங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இதால் வந்து நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு வந்து இருக்கும். எல்லோரும் அரசு பணிக்கு போவாங்க. 5 வருஷத்துக்கு ஒரு டைமு எக்ஸாம் வைக்கிறப்போ எல்லாருமே அரசு பணிக்கு வந்து கண்டிப்பாக போவாங்க. அப்படின்றப்போ அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள், எத்தனையோ வருஷங்கள் பிஎட் முடிச்சுட்டு டெட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் எப்படியாவது நம்ம ஒரு ஒரு எக்ஸாம்லாச்சும் பாஸ் பண்ணிவிட்டு 5 வருஷம் ஒர்க் பண்ணாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு எத்தனையோ இளைஞர்கள் வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. கோச்சிங் சென்டர் போக ஆரம்பிப்பாங்க இது போல் இதுக்கப்புறம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு 5 இயர்ஸ் கிடைச்சா போதும், அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு 5 வருஷம் வேலை செஞ்சால் போதும், ஒரு வருஷம் வேலை செஞ்சால், அரசு பணியில் ஒரு வருஷம் வேலை செஞ்சால் போதும் அப்படின்ற இளைஞர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க இன்றைக்கி. ஒரு வருஷம் நான் செஞ்சுட்டு நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்றவங்க இருக்காங்க. ஏன்னா அந்த பணத்தை, அந்த ஒரு வருஷம் செஞ்ச பணத்தை எடுத்து வந்து அவன் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவான், ஏதாவது வியாபாரம் பண்ணுவான், அதே அவன் போதும் அப்படின்னு நினைக்கிறான். ஓகேங்களா? இந்த தீர்மானம் வந்து ஒரு நல்ல தீர்மானம் தான். இதே போல் எல்லா அரசாங்கத்துக்கும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆசிரியர்கள் இந்த இதுக்கு மட்டும் கொண்டு வராமல் இன்னும் எத்தனையோ துறைகள் வந்து அரசாங்க துறைகள் வந்து இருக்குது. அதுலேயும் இது போல் ஒரு கட்டுப்பாடை விதித்து அதுலேயும் பல இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். நம்ம தற்போதைய முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து சொல்லியிருப்பார் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஸ்டார்டிங்கில், நான் வின் பண்ணால், நான் முதலமைச்சர் ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஒருவருக்கு நான் அரசாங்க வேலையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதோடைய செயல்முறையும் இப்போ இந்த வந்திருக்கிற தீர்ப்பும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்குது இல்லைங்களா? இதுவும் எலெக்ஷன் ப்ராசஸ் மாரி தான் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்கும் ஒரு இளைஞர்கள், மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டே இருங்க, நீங்கள் தான் தொடர்ந்து ஆசிரியர் ஆகிடலாம், ஆசிரியராக கண்டினியூவாக இருக்கலாம். அப்படி ஒரு 5 வருஷத்தில் மிஸ் ஆயிடுச்சா நெக்ஸ்ட் 5 வருஷத்தில் எழுதி பாஸ் பண்ணால் நீங்கள் ஆசிரியர். ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். Okay, thank you.